பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லைப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சொந்த கட்சி, அந்த கட்சி உறுப்பினர் மீதே வந்து வெட்டு, அவங்க போய் புகார் கொடுத்து அந்த நிர்வாகிகள்லாம் கைது. எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை நிர்வாகிகள் தருவதில்லைன்னு அவங்க கேட்டால், நாங்கள் வந்து யாத்திரைக்கு நிறைய செலவு பண்ணிட்டோம், ஸோ இந்த நேரத்தில் இது எடுத்தால் தான் முடியும். அதிமுக முந்நூறு ரூபாய் தருவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கேயாவது மணி டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னு புகார் வந்தால் அந்த இடத்த போய் அப்படியே கொத்தா தூக்குறது. அவர் பணத்தை தண்ணீராக இறைக்கிறார். அதாவது இந்த முறை வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர், அப்படிப்பட்ட உறுதி மோடி கொடுத்தாரா அமித்ஷா கொடுத்தாரா தெரியல. பட் அவருமே அந்த கருத்தை ஆமோதிக்கிறார். இந்த முறை மத்திய அமைச்சராக போகிறோம். இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி பணம் தருது. எங்கள் கட்சி நாற்பது இடத்துல போட்டியிடுது, நாற்பது தொகுதிகளிலும் ஐடி அதிகாரிகள் வந்து சோதனையிட வேண்டும்னு சீமான் கோரிக்கை வைத்தால்.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தினார். இந்த யாத்திரையில் செலவு செய்த பாஜக நிர்வாகிகள்லாம் இப்போ தேர்தல் நேரத்தில் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த உற்சாகத்துக்கு என்ன காரணம்?
பாஜக தமிழ்நாட்டில் ஒரு பத்தொன்பது இடங்களில் போட்டியிடுகிறது. அந்த உற்சாகம் அல்ல. பாஜக போட்டியிட்டு ஒரு ஆறு இடங்களில் வெற்றி பெறப் போகிறது அல்லது எட்டு இடங்களில் இரண்டாம் இடம் வரப்போகிறது, அதற்கெல்லாம் உற்சாகம் இல்லை. அதாவது எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் தமிழ்நாடு முழுவதும் பல தரப்பட்ட நிர்வாகிகள் பெரும் பொருட்செலவு செய்திருக்கிறார்கள். சில பேர் வசூல் பண்ணி செலவு பண்ணியிருக்காங்க, சில பேர் சொந்த காசை போட்டு செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ வசூல் பண்ண இடத்துல நிறைய இடத்துல பஞ்சாயத்து இருக்குது. சென்னையிலே ஒரு இடத்துல ஒரு பெண்ணுக்கு தலையில் வெட்டு, கோட்டுப்புறத்தில் கேஸ் ஆச்சு. ஏன்னா நீ சொன்ன மாதிரி ஆளை கூட்டின்னு வரல, பணம் மட்டும் வாங்கிட்டு போயிட்டுன்னு வெட்டிட்டாங்க. சொந்த கட்சி, அந்த கட்சி உறுப்பினர் மீதே வந்து வெட்டு, அவங்க போய் புகார் கொடுத்து அந்த நிர்வாகிகள்லாம் கைது. அது மாதிரி மத்திய சென்னையில் புகார், மயிலாப்பூரில் புகார், குடியாத்தத்தில் புகார், ஈரோட்டில் புகார், டெல்டாவில் ஒரு ஆறு ஏழு இடத்துல புகார். என்னென்னா பணம் கொடுத்தோம் ஆட்களை கூட்டிகிட்டு வரணும்னு இவங்களுக்குள்ள கட்சிக்குள்ளே தகராறு. ஆனால் சில பேர் வசூல் பண்ணாமல் சொந்த காசு போட்டு எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு ஆளை கூட்டு வந்தாங்க. அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே அந்த ஊரில் வந்து ஃப்ளெக்ஸ் வைக்கிறது, பேனர் வைக்கிறது, இதெல்லாம் செலவு பண்ணாங்க. ஆனால் இப்போது தமிழ்நாட்டில் பத்தொன்பது இடங்களில் போட்டியிடுகிற பாஜகவுக்கு பூத் செலவுக்கு வந்து எட்டுலேருந்து பத்து கோடி ரூபாய் இறக்கப்பட்டது. முதன் முறையாக தமிழ்நாடு பாஜகவில் இத்தனை பணத்தை அந்தந்த பகுதி நிர்வாகிகள் பார்க்கிறார்கள். பெரும் பணம் உள்ளே வருது. அது எல்லா கட்சியும், அதிமுக கொடுக்குது, திமுக கொடுக்குது, காங்கிரஸ் கொடுக்குது, எல்லா கட்சியும் கொடுக்குது பூத் செலவு. ரெண்டாவது, ஒவ்வொரு பூத்லேயும் பாஜக வந்து மற்ற கட்சிகள் போல அல்ல, குறைவான எண்ணிக்கையில் தான் பூத் கமிட்டி இருக்குது. இவங்க பூத் கமிட்டியில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு பணம் கொடுப்பதில் சுணக்கம், அதில் கொஞ்சம் இதை குறைச்சி கொடுக்குறாங்க, மீது இது எடுத்துடுறாங்க. இது புகாராக வந்திருக்குது கமலாலயத்துக்கு, எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை நிர்வாகிகள் தருவதில்லைன்னு. அவங்க கேட்டால் நாங்கள் வந்து யாத்திரைக்கு நிறைய செலவு பண்ணிட்டோம், ஸோ இந்த நேரத்தில் இது எடுத்தால் தான் முடியும், இல்லாட்டி எங்கள் பணம் கை காசு போயிடும், அதனால் இந்த பணத்தை இப்படி திருப்புறாங்க. இந்த புகார் போயிருக்கு, இது எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, பூத் கமிட்டி, இந்த மழை வெள்ளத்தில் வந்து தமிழக அரசு ஆறாயிரம் ரூபாய் பணத்தை ரொக்கமாக கொடுத்தார்கள், அப்புறம் பொங்கலுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக கொடுக்குறார்கள், ஏன் ரொக்கமாக கொடுக்கிறீர்கள், நீங்கள் வங்கி மூலமாக கொடுக்கலான்னு சொல்லி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களே, அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க கமலாலயத்தில், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எங்களுடைய வங்கி கணக்கில் வர வையுங்கள், ஏன்னா எங்களுக்கு கொடுக்குறதுல பாதி எடுத்துடுறாங்க. பட் இது சாத்தியமே இல்லை. பட் இது ஒரு காமெடியாக போனாலும் இந்த குறைகள் வந்து கமலாலயத்து கதவை தட்டி இருப்பது ஆச்சரியமாக இருக்குது.
கோயமுத்தூரில் போட்டிடுறாரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. இப்போ அங்கே வந்து அவருக்காக பணியாற்றுறதுக்கு தன்னார்வலர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்கன்றாங்க. இந்த தன்னார்வலர்கள் அந்த பகுதியில் அண்ணாமலை வைத்த கோரிக்கையை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கோரிக்கை வைத்தார், மத்திய அரசு என்ன ஏற்றுக்கொண்டது?
தமிழ்நாடு முழுவதும் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தடுக்க வேண்டும் என்று தேர்தல் கமிஷன் விரும்பியதை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். இங்கே வந்த தலைமை தேர்தல் கமிஷனர் கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்தார். இந்த முறை வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது கவர்மெண்ட் வெஹிக்கிளில் போலீஸ் ஜீப்பு, ஆம்புலன்ஸு, அப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், இந்த வாகனங்களில் நீங்கள் பணம் கொண்டு சென்றால் அதை அனுமதித்தால் நாங்கள் விடமாட்டோம். ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிற அதிகாரிகள் இந்த முறை தண்டிக்கப்படுவார்கள். டிரான்ஸ்ஃபர் மட்டும் கிடையாது மிரட்டிட்டாங்க. இப்போ என்னென்னா அங்கங்கே வந்து பணம் வந்து பார்க் பண்ணப்பட்டிருக்கிறது. எல்லா கட்சியும் பார்க் பண்ணியிருக்காங்க ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்கு. இதில் என்ன கொடுமைன்னா, வெஸ்ட் ஜோனில் மட்டும் ஐடி டீமை அதிகமாக இறக்குங்கன்னு கோரிக்கை வைத்திருக்கிறார். ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக கோயம்புத்தூரில் திமுக ஐநூறுரூபா, அதிமுக முந்நூறு ரூபாய் தருவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது வழக்கமாக கொடுப்பது தான். ஆனால் இந்த முறை அந்த ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை கோரிக்கை வைத்திருக்கிறார். யாரும் கொடுக்கக்கூடாது. ஒரு பாஜக கொடுக்க விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பாஜகவில் முக்கியமான தலைகள் போட்டியிடுகிற தென் சென்னை தமிழிசை, கோவை அண்ணாமலை, கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன், நெல்லை நயினார் நாகேந்திரன், இந்த மாதிரி முக்கியமான விஐபிகள் இடத்துல ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே பணம் பார்க் செய்யப்பட்டிருப்பதாக அவங்க கட்சியை சொல்கிறாங்க. ஆனால் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை விரும்புகிறார். அதனால் அந்த வெஸ்ட் ஜோனில் மட்டும் ஐடி அதிகாரிகளை அதிகமாக இறக்குங்கள் என்று கோரிக்கை வைத்திருந்தார். அந்த கோரிக்கை வந்து மத்திய அரசு ஏற்று கடந்த நான்கு நாட்களாக பதினைந்துக்கும் மேற்பட்ட ஐடி அதிகாரிகள் தங்கள் டீமோடு வந்திருக்காங்க. ஒவ்வொரு டீமும் ஒரு பத்து பேர் கொண்ட குழுவாக இருக்கிறார்கள் போல் தெரியுது. ஸோ சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை இந்த இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் அங்கங்கு களமாடி கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் பணம் பார்க் செய்யப்பட்டு, எங்கேயாவது மணி டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னு புகார் வந்தால் அந்த இடத்த போய் அப்படியே கொத்தா தூக்குறது, இந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மற்றபடி தமிழ்நாட்டு நலனுக்காக கோரிக்கை வைக்கல. பணம் ஓட்டுக்கு கொடுக்கறத தடுக்கிறதுக்கான வேலை, நல்ல வேலை தான். உண்மையிலே ஓட்டுக்கு இப்போ யாருமே பணம் கொடுக்கலாம், களம் வந்து விறுவிறுப்பாக இருக்கும். உண்மையிலே ஓட்டு விழுவதும் நன்றாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் பொதுவாக அண்ணா திமுக, திமுக இந்த திராவிட கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி அப்படின்னு நம்ம அரசியல் கட்சிகள் சொல்லிட்டு வருது, எல்லாரும் சொல்லிட்டு இருக்க கலை யதார்த்தம் அதான். ஆனால் வேலூரில் பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணி வேட்பாளராக இருக்கக்கூடிய ஏசி சண்முகம் தான் முன்னணியில் இருக்கிறாரு அப்படின்றாங்களா? அந்த ஒரு தகவல் உண்மையா வேலூரில்?
அதாவது மூன்று நாட்களாக அப்படி ஒரு செய்தி வருகிறது. புதிய நீதி கட்சியுடைய தலைவர் ஏ சி சண்முகம் இரண்டு முறை போட்டியிட்டு தோற்றுவிட்டார். ஸோ அந்த தொகுதி மக்களுடைய பரிதாப உணர்வுக்கு ஏசிஎஸ் ஆளாகி இருக்கிறார். இந்த முறை ஏசி சண்முகத்தை தான் ஓட்டு போடுவார்கள்னு ஒரு தரப்பு பிரச்சாரம் பண்ணுது. இதற்கு இடையில் அவர் பணத்தை தண்ணீராக இறைக்கிறார். அதாவது இந்த முறை வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாஜகவில் இருக்கிற உறுப்பினராக இருக்கிறவர்கள் பலரும் மத்திய அமைச்சர் கனவில் இருக்கிறார்கள். இதில் கூடுதலாக கனவில் இருப்பவர் ஏசி சண்முகம். இந்த முறை நிச்சயமாக கேபினெட்டில் மத்திய இணையமைச்சராக வரப்போகிறார். அதை ஏசி சண்முகம் நம்புகிறார். இதை கேட்டால் வந்து அப்படிப்பட்ட உறுதியை மோடி கொடுத்தாரா, அமித்ஷா கொடுத்தாரா தெரியல. பட் அவருமே அந்த கருத்தை ஆமோதிக்கிறார். இந்த முறை மத்திய அமைச்சராக போகிறோம், நான் இரண்டு முறை தோற்றதால் டெல்லி வரைக்கும் என் பேர் இருக்குது அப்படின்னு. இதனால் என்ன, இது ஒரு பக்கம் ஒரு அனுதாப பிரச்சாரம் ஒரு பக்கம். இந்த முறை கதிரானந்துக்கு எதிராக கட்சியினர் வந்து சுணக்கமாக இருக்கிறார்கள். அந்த சுணக்கத்தை தான் போக்குவதற்கு நம்ம பேசணும். இந்த ஆமாம், மகன்களை காப்பாற்றுகிற அப்பாக்கள் நம்ம ஒரு தலைப்பில் பேசணும்.
துரைமுருகனே கூப்பிட்டு பேசினாரு. அப்பா
இந்த நிலையில் கதிரானந்துக்கு எதிராக ஒரு கூட்டம் வந்து வேலை செய்ய போகிறது. அந்த கூட்டத்தை ஏசி சண்முகம் விலைக்கு வாங்கிவிட்டார். பணத்தால் அடித்து திமுக விலைக்கு வாங்கிவிடலாம். இது நயினார் ஃபார்முலா தான். எப்படி நெல்லை வேட்பாளர் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் போட்ட டீல் தான் இது. உண்மையிலே ஏசி சண்முகம் அப்பரண்டா இருக்கிறாரதே வச்சுப்போமே.
இன்னும் களம் வந்து சரியாக இல்லை. ஏன்னா அதுக்காக தான் ஒவ்வொரு அங்கே இருக்கிற சிறுபான்மை வாக்கு வங்கி இஸ்லாமியர்களோட ஜமாத்துக்களை போய் திமுக நிர்வாகிகள் போய் பார்க்குறாங்க. சிலர் வந்து முதலமைச்சர் சந்திக்க வச்சுருக்காங்க அங்கே இருக்கிற ஜமாத் தலைவர்களை. இந்த முறை இஸ்லாமியர்கள் ஓட்டு அப்படியே இன்டாக்டாக வந்து விழுந்தால் மீண்டும் கதிரானந்த் வெற்றி பெறுவார். ஆனால் இப்போ ஏசி சண்முகம் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, திமுகவை மட்டும் நம்ம கரைச்சா பத்தாது, இஸ்லாமியர் வாக்குகளையும் வாங்க வேண்டும். இந்த முறை நீங்கள் பாஜக என்று நினைத்து போட வேண்டாம், நான் ஒரு தனி கட்சி, எனக்கு உங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் வாக்கை தன் பக்கம் மடைமாற்றுவதற்காக ஒரு பெரும் தொகையை இறக்கியிருக்கிறார் என்று தகவல். எப்படின்னு தெரில. ஆனால் அப்பர் ஹேண்டில் இருக்கார் ஏசி சண்முகம்னு சொன்ன உடனே இரண்டு நாட்களாக திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் பெரும் கவலையில் இருக்கிறார். தன் மகனை கரையேற்றுவதற்காக பல கட்டத்தை தாண்டி வந்து விட்டார். கட்சிக்காரங்களை கூப்பிட்டு சமாதானப்படுத்திட்டார். அப்புறம் அங்கே வேலூர் மத்திய மாவட்ட செயலாளர் அணைக்கட்டு எம்எல்ஏ நந்தகுமாரை கூப்பிட்டு இருபத்தைந்து நாள் மேலே சத்தியம் வாங்கிட்டார். என் மகனை ஜெயிக்க வேண்டியது உன் பொறுப்பு, நீ என்னோட மகன்தான், உன்னை நான் தான் வளர்த்தேன், உன்னை கட்சியில் இந்த இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நான் தான், நீ இந்த அளவுக்கு வலிமையாக இருப்பதற்கு காரணம் என்னை நினைத்துக்கொள் இப்படிலாம் பேசிட்டார். ஒரு சர்வே டெய்லி ஒரு சர்வே மாறிட்டு இருக்கும். ஊரில் திடீர்னு இப்போ இன்றைக்கி எப்படி இருக்கலாம், இல்லைண்ணே அந்த பக்கம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா இன்னும் ஆள் முகம் வாடிடும்ல. அந்த மாதிரி இரண்டு மூன்று நாட்களாக துரைமுருகன் கவலையில் இருக்கிறதாக தகவல்.
இப்போ கோவையில் அண்ணாமலை வைத்த கோரிக்கையை மத்திய அரசு ஏற்ற மாதிரி துரைமுருகன் கோரிக்கை வைத்தா ஏற்றுக்கொள்வாங்களா? ஐடி அதிகாரிகள் அங்கே வேலூருக்கு அதிகமாக அனுப்புவாங்களா?
இல்லை, துரைமுருகன் ஏன் கோரிக்கை வைக்கணும்? ஏன்னா இந்த திமுக சார்பில் பணம் விளையாட போகுது. இப்படி ஏசிஎஸ் பணத்தை தண்ணீராக இறைக்கிறாரோ அதே அளவுக்கு இணையாக கதிரானந்த் இறைக்க போகிறார் வேட்பாளர் என்ற முறையில். சீமான் தான் கோரிக்கை வைக்கணும். இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி பணம் தருது, எங்கள் கட்சி நாற்பது இடத்துல போட்டியிடுது, நாற்பது தொகுதிகளிலும் ஐடி அதிகாரிகள் வந்து சோதனையிட வேண்டும்னு சீமான் கோரிக்கை வைத்தால் மத்திய அரசு ஏற்குமா? அதுதான் விஷயம்.
நன்றி.
நன்றி.